ஜப்பான் நாடு கண்டுபிடிப்புகளுக்கு பேர் போன நாடு. எதை எதையோ எல்லாம் கண்டுபிடிக்கிறார்களே என்று சொல்லி சில நேரங்களில் நாங்கள் ஆச்சரியப்படுவதுண்டு. இதற்கெல்லாம் கருவிகளை கொண்டு வந்தால் இனிமேல் மனிதர்களுக்கு என்னதான் வேலை இருக்கும், முழுவதுமாக மனிதன் சோம்பேறியாக மாறிவிடுவான் என்று சொல்லி ஒரு பக்கத்தில் அச்சமும் நிலவிக் கொண்டிருக்கிறது. இப்போது எங்களுக்கு ஆச்சரியத்தை மட்டுமல்ல, கொஞ்சம் சிரிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் ஜப்பான் நாடு ஒரு கருவியை கண்டுபிடித்திருக்கிறது. என்ன என்று சொன்னால், உங்களை குளிப்பாட்டுவதற்கு ஒரு கருவி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. என்னது, குளிப்பாட்டுறதுக்கு ஒரு கருவியா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியமாக யோசிக்கக்கூடும். குளிப்பாட்டுதல் மட்டுமல்ல, உங்களை உலர்த்தி உங்களுடைய உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியாக மாற்றக்கூடிய அளவுக்குத்தான் ஒரு கருவி விரைவாக சந்தைக்கு வரப்போகிறது. அப்படி இந்த கருவிக்குள் என்னென்ன விஷயங்கள் அடக்கப்பட்டிருக்கிறது, என்ன சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு சின்ன பட்டியலை இப்போது உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அந்த மெஷினுக்குள்ள போனீங்க அப்படின்னு சொன்னா அங்கே வந்து ஒரு சாய்வு நாற்காலி மாதிரி ஒரு கதிரை ஒன்று இருக்கும். அதிலே நீங்கள் அப்படியே படுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய குழாய்கள் மூலமாக நீர் வெளியே வந்து உங்களுடைய உடல் வந்து முழுவதுமாக கழுவப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி கழுவுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தேவையான உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய சில விடயங்களும் அங்கே சேர்க்கப்படும் என்று சொல்லியும் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு உங்களை அப்படியே உலர்த்துகின்ற வேலையும் அந்த கருவி செய்து கொடுக்கும். இது மட்டுமா? இல்லை, இன்னும் இருக்கிறது விஷயம். அங்கே 15 நிமிடங்கள் உங்களுடைய உடலை கழுவி சுத்தப்படுத்துவதற்கு அந்த கருவி எடுத்துக்கொள்கிறது. மேலதிகமாக உங்களுக்கு மசாஜ் செய்வதற்கான கருவிகளும் அங்கே பொருத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு மசாஜ் பந்துகள் என்று சொல்லி பேர் சொல்லுகிறார்கள். அதன் மூலமாக உங்களுடைய உடலுக்கு அங்கே மசாஜ் வழங்கப்படும். இது மட்டும் கிடையாது, இது எல்லாம் முடிந்த பிறகு, அதாவது உடல் சார்ந்த சுத்தப்படுத்தல் முடிந்த பிறகு உங்களுடைய மனதை வந்து சுத்தப்படுத்துவதற்கு அல்லது சாந்தப்படுத்துவதற்கு என்று சொல்லி அங்கே AI தொழில்நுட்பத்தின் மூலமாக இன்னும் ஒரு விஷயத்தையும் சேர்த்திருக்கிறார்கள். உங்களுக்கு முன்னே இருக்கக்கூடிய திரையில் உங்களுடைய உயிரியல் தன்மையை உணரக்கூடிய அந்த AI தொழில்நுட்பத்தின் மூலமாக உணரக்கூடிய அந்த கருவிகள் மூலமாக உங்களுடைய மனதின் நிலைமையை அறிந்து அதற்கேற்ற மாதிரியான காணொளிகள், ஒலி வடிவங்கள் அங்கே ஒலிபரப்பப்படும் அல்லது ஒளிபரப்பப்படும். இதன் மூலமாக உங்களுடைய மனமும் சாந்தமடையும் என்று சொல்லியும் சொல்லுகிறார்கள். இது எல்லாம் கலந்த இந்த கலவைக்குத்தான் ஹியூமன் வாஷிங் மெஷின், அதாவது மனிதனை கழுவுகின்ற இயந்திரம் என்று சொல்லி அதை குறிப்பிடுகிறார்கள். ஏற்கனவே ஆடைகளை கழுவுகின்ற அந்த வாஷிங் மெஷின் மாதிரி தான் இப்போது மனிதர்களை கழுவி சுத்தப்படுத்தி மனதையும் சேர்த்து அமைதிப்படுத்தக்கூடிய கருவிதான் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவாக காட்சிப்படுத்தப்பட போகின்ற இந்த கருவியில் முதற்கட்டமாக ஒரு 1000 பேர் வந்து குளித்து பார்க்க போகிறார்கள். அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்று சொல்லி அதற்கு பிறகு விற்பனை ஆரம்பிக்கும்.